ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பொய்கையாழ்வார் அருளிச் செய்த முதல் திருவந்தாதியில் 97வது பாசுரம். பாசுரம் இப்படி இருக்கு. பிடிசேர் களிறு அளித்த பேராளா உந்தன் அடி சேர்ந்து அருள் பெற்றாள் அன்றே, பொடிசேர் அனல் கங்கையேற்றான் அவிர்ச்சடை மேல் பாய்ந்த புனல் கங்கை என்னும் பேர் பொன். பிடிசேர் களிறு அளித்த பேராளா உந்தன் அடி சேர்ந்து அருள் பெற்றாள் அன்றே, பொடிசேர் அனற்கங்கையேற்றான் அவிர்சடை மேல் பாய்ந்த புனல் கங்கை என்னும் பேர் பொன். அர்த்தம் அப்படி பண்ணிக்கணும். பிடிசேர் களிறு அளித்த பேராளா, பெண் ஆனையுடன் சேர்ந்த களிறு அதை காப்பாற்றிய பேராளன். என்ன, எந்த பெண்? கஜேந்திரனை சொல்கிறார். கஜேந்திரனை காத்து அளித்த பெருமை உடையவனே, அதான் அர்த்தம். பிடிசேர் களிரளித்த பேராளா. அப்புறம் பொடிசேர் அனல் கங்கை ஏற்றான் அவிர்சடை மேல் பாய்ந்த. இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக அர்த்தம் இருக்கும். பொடிசேர் உடம்பில் திருநீர் பூசி கொண்டிருப்பவன், அதான் பொடி. பொடிசேர் அனல் கங்கைன்னு இங்கே எழுதியிருக்கு. அனற்கங்கை ஏற்றான் அப்படின்னு புஸ்தகத்தில் இருக்குது. அனற்கங்கை, அனர்க்கு அங்கை ஏற்றான். அனர்க்குன்னா நெருப்புக்காக தன்னுடைய கையில் வைத்து கொண்டிருக்கிற சிவபிரான், அதான் அர்த்தம். அனர்க்கு அங்கையேற்றான் அவிர் சடை மேல், அவனுடைய ஜடாமுடியில் பாய்ந்த புனல் கங்கை என்னும் பேர் பெண். கங்கை புனல் தான் இருந்தது. அந்த பெண் இருக்காள, அவன் என்ன பண்ணா, புனல் கங்கை என்னும் பேருடைய பொன், பொண்ணுன்னா மிக மதிப்பு மிக்க அந்த பெண் இருக்கிறாளே அவள் உந்தன் அடி சேர்ந்து அருள் பெற்றாளன்றே. திருவிக்கிரமனாக பெருமான் நிமிர்ந்தபோது அவன் திருவடிகளை கழுவிய கங்கை நீர், அதனால்தான் உந்தன் அடி சேர்ந்த கங்கை நீர் தான் பெருமானுடைய திருவடிகளை கழுவியது. உந்தன் அடி சேர்ந்து அருள் பெற்றாளன்றே. உன்னுடைய திருவடி அடைந்த அப்புறம் அவள் புனித நீராயினாள். அதற்கு முன் வெறும் புனல் கங்கை என்னும் பெண்ணாகத்தான் இருந்தாள். உன்னுடைய திருவடி சேர்ந்த பிறகு அவள் தீர்த்தமாகினாள். அவர் ஒரு புனித நதியானாள். பாவங்களை போக்கும் ஒரு பெரிய நதியானாள் அப்படின்னு சொல்கிறார். புரியுதுன்னு நினைக்கிறேன், ஒன்றும் கஷ்டம் இல்லை. இந்த இடம் ஞாபகம் வச்சு பொடிசேர் அனற்கங்கை ஏற்றான் அப்படின்னு மொத்தமாக சிவபிரானை சொல்கிறார். பொடிசேர் அனற்கங்கை ஏற்றான் அவிர் சடை மேல் அப்படின்னு போட்டுக்கணும். இந்த பொடிசேர் அனர்க்கு அங்கை ஏற்றான் அப்படின்னு சிவபிரானை சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கோங்க. சரி, எப்படிக்கலாமா? பிடிசேர் களிரளித்த பேராளா உந்தன் அடி சேர்ந்து அருள் பெற்றாளன்னே. பொடிசேர் அனற்கங்கை ஏற்றான் அவிர்சடை மேல் பாய்ந்த புனல் கங்கை என்னும் பேர் பொன். ஸ்ரீமதே ராமானுஜாய.